அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டத்தை திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏழு ஓராம் திகதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் அமுல்படுத்தப்படுவதுடன் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பன்னிரண்டு இருபத்தோராம் திகதிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இத்திட்டம் இறுதியாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையிலுள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் கீழ்வருமாறு திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு இவ்வாறு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டத்தின் ஓராவது அட்டவணையில் உள்ளடக்கப்பட்டுள்ள நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான உதவித்தொகை கிடைக்கின்ற காலப்பகுதியை இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்கு முப்பது வரை நீடித்தல். குறித்த உதவி வழங்கும் திட்டத்தின் இரண்டாவது அட்டவணையின் உள்ளடக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை மற்றும் சிறுநீரக நோய்க்கான உதவி பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகையை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரித்தல் மற்றும் முதியோருக்காக வழங்கப்படும் உதவித்தொகையை மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரித்தல் மற்றும் குறித்த தீர்மானங்களை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் தொடக்கம் நடைமுறைப்படுத்தல். இரண்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள உதவித்தொகையை பெறுகின்ற இயலாமைக்குட்பட்ட நபர்களுக்கான கொடுப்பனவு, சிறுநீரக கொடுப்பனவு மற்றும் முதியோருக்கான கொடுப்பனவு நோயாளர்களுக்கான மேற்குறிப்பிட்டுள்ள முன்மொழிவுகளுக்கமைய கொடுப்பனவு காலப்பகுதியை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு முப்பத்தொன்று வரை நீடித்தல். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்தின் பின்னர் நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுக்கான காலப்பகுதியை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு முப்பத்தொன்று வரை நீடித்தல். புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்களின் விண்ணப்பங்கள் உயர்ந்தபட்ச வரையறையின் கீழ் உள்வாங்கி தகுதி பெறுகின்றவர்களுக்கு குறித்த கொடுப்பனவை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு முப்பத்தொன்று வரை வழங்கல். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil plus யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.